ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு wall hanging. Welcome back to En Samayal Arayi. ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு கொஞ்சம் கலர் ஷீட்டை வச்சு நாம் ஒரு வால் ஹேங்கிங் பார்க்க போகிறோம். இப்போது நாம் ஏ ஃபோர் ஷீட்டு ஒரு ரெண்டு இதை எடுத்து நாம் நேராக வச்சு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நாம் சுருட்டி எடுத்துக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் செய்கிறது புரியும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்ததை ஒரு ரீஃபில் வச்சு நாம் சுருட்டி எடுத்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு, செஞ்சு பாருங்கள். இதை சின்ன பிள்ளைங்களுக்கும் நாம் சொல்லிக் கொடுக்கலாம், பிள்ளைங்களும் கற்றுக்கும். என்னால் அந்த பெண்ணை வச்சு சுருட்ட முடியல, அதனால் நான் கையிலேயே நான் சுருட்டி எடுத்துக்கிட்டேன். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை அப்படியே நல்லா சுருட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏழு பீஸ் தேவைப்படும். பெரிய பீஸாக ரெண்டு எடுத்துக்கலாம். மிச்சது ரெண்டு மிச்சம் நாலு பீஸ் வந்து அஞ்சு பீஸ் வந்து ஸ்மாலாக எடுத்துக்கலாம், சின்னதாக எடுத்துக்கலாம். இப்போ நான் சுருட்டி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ நான் வந்து கம்மு வச்சு ஒட்டி எடுத்துக்கிறேன். ஃபெவி பாண்ட் வச்சு தான் நான் ஒட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஃபெவி பாண்ட் வச்சு ஒட்டி எடுத்துக்கிட்டு ஏழு பீஸ் நான் வச்சுருக்கேன். இப்போது இதை வந்து நாம் மாடிப்படி மாதிரி நாம் செட் பண்ண போகிறோம். இப்போது ரெண்டு பீஸு பெரிய பீஸாக வச்சுருக்கேன். இப்போது இந்த மாதிரி நாம் படி மாதிரி நாம் வச்சுக்கலாம், ஸ்டெப்பு மாதிரி. இப்போ இதை நான் எல்லாத்தையும் அந்த அஞ்சு பீஸையும் நான் ஒன்றா வச்சு சரிசமமாக கட் பண்ணி எடுத்துக்கலான்னு இருக்கேன். இந்த வால் ஹேங்கிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் சரிசமமாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் நான் வந்து ஃபெவி பாண்ட் வச்சு நான் ஒட்டி எடுத்துக்கிறேன்.
அப்புறம் கலர் ஷீட் இருந்தால் அதை வந்து லீஃபு மாதிரியும் ஃப்ளவர் மாதிரியும் நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒட்டியாச்சு. இந்த மாதிரி நாம் அஞ்சு ஸ்டெப்பை வச்சு ஒட்டிக்கலாம், ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன கிராஃப்டெல்லாம் செய்யும்போது மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இதில் போகிறதுனால நமக்கு கொஞ்சம் கவலை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கிராஃப்ட் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் உங்களுக்கு டிப்ரெஷன், இந்த ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் இல்லாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்டெப்பு அஞ்சு ஸ்டெப்பு வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் லீஃபு க்ரீன் கலர் கலர் பேப்பரில் லீஃப் வெட்டிக்கிறேன். இந்த மாதிரி நாம் கட்டடமாக வெட்டிட்டு அதை முக்கோணமாக சம்சா மாதிரி மடித்து அதை வந்து கோவ் மாதிரி நாம் வெட்டுனாக்கா லீஃப் கிடச்சிரும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான லீஃபை நீங்கள் வெட்டிக்கோங்க. வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கும். இது நடுவில் நாம் ஒரு ஹோல் போட்டுக்கலாம். சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு லீஃபை வெட்டி பெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சிசராட்டியே நாம் பெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பெண்ட் பண்ணி எடுத்த பிறகு நாம் கம்மு வச்சு நாம் ஒட்டிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ லீஃப் வேணுமோ அவ்வளோவே நீங்கள் கட் பண்ணி நீங்கள் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வெட்டினதை பெண்ட் பண்ணிக்கலாம். பெண்ட் பண்ணிவிட்டு நாம் ஒட்டிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு கிராஃப்ட்டு தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மூணு லீஃபை வச்சு நடுவில் ஃப்ளவரை கட் பண்ணி நான் ஒட்டிக்கிறேன். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கிராஃப்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது நான் ஃப்ளவரும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் பெண்ட் பண்ணி கம்மு வச்சு நான் ஒட்டிக்கிறேன்.
இதே போல் நிறையா ஃப்ளவரை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் வந்து ஒட்டிக்கிறேன். ஃபெவிகாலை விட ஃபெவி ஃபெவி பாண்ட் வந்து கொஞ்சம் சீக்கிரம் ஒட்டும். அதனால தான் நான் ஃபெவி பாண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு பக்கமாக நாம் அந்த லீஃபை வச்சுக்கலாம். ஒன்று அந்த பக்கம் வச்சா ஒன்று இந்த பக்கம் வச்சு அந்த மாதிரி நாம் லீஃபை நம்மளோட மைண்டுக்கு ஏற்ற மாதிரி நாம் கம்மு வச்சுக்கலாம். கம்மு வச்சு அதை ஒட்டிக்கலாம். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த கிராஃப்ட்டு ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான பொருளை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நாம் லீஃபை ஒரு டா ஷேப்பில் நாம் ஒட்டிக்கலாம். அதுலேயே அப்படியே ஃப்ளவரையும் நாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் ஃப்ளவரையும் ஒட்டிக்கிட்டேன். இப்போது அந்த ஃப்ளவர் நடுவில் கொஞ்சம் இது எம்டியாக தெரியுது. அதனால் நான் மகரந்தம் அதுக்காக நான் அக்ரலிக் பெயிண்ட்டு எல்லோ கலரும் ரெட் கலரும் எடுத்திருக்கேன். ரெட் கலருக்கு எல்லோ கலரும் எல்லோவுக்கு ரெட் கலரும் இந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இது பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ரெட்டுக்கும் அதுக்கும் அந்த எல்லோ சூப்பராக இருக்குது. இப்போ நான் எல்லோவுக்கு ரெட் கலர் நான் பெயிண்ட் அடிச்சுக்கிறேன், அக்ரலிக் பெயிண்ட்டு.
இந்த கிராஃப்ட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு கலர் ஷீட் இருந்தால் நீங்கள் அதுலேயும் நீங்கள் வந்து ஃப்ளவர் செஞ்சு நீங்கள் ஒட்டிக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியான அது கிராஃப்ட்டு. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாலில் மாட்டினோன்னே நேச்சுரல் ஃப்ளவர் மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக லீஃப்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் நாம் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.